வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர்எம் நந்தினி.
இன்று காலை அதிகாலை மூன்று மணி அளவில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி முழுவதும் மக்கள் தங்கள் வீடுகளில் போகி பண்டிகையை மிகச் சிறப்பாக கொண்டாடினர். பழைய துணிகள் மற்றும் பயன்பாடற்ற பொருட்களை ஒன்றாகச் சேர்த்து எரித்து பழையதை அகற்றி புதியதை வரவேற்கும் அடையாளமாக போகி பண்டிகை கொண்டாடப்பட்டது. திருவனந்தபுரம் ஸ்ரீ பத்மநாபசுவாமி கோயிலில் ஆறு ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஏற்றப்படும் லட்ச தீபம் திருவிழா இன்று ஜன பதினான்கு மாலை கோலாகலமாக நடைபெற்றது. திருவிதாங்கூர் மன்னர் ஆனிழம் திருநாள் மார்த்தாண்ட வர்மா ஆட்சியில் கடந்த ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது இல் முதல் முறையாக தொடங்கப்பட்ட லட்ச தீபம் விழாவானது ஆறு ஆண்டுகளுக்கு ஒருமுறை கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டின் விழா கடந்த நவ இருபது தொடங்கியது. முராஜாபம் விழா நிறைவடையும் ஜன பதினான்காம் தேதியன்று லட்ச தீபமேற்றுதல் நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் சபரிமலையில் மகர ஜோதி தரிசன நாளான இன்றைய நாளில் திருவனந்தபுரம் பத்மநாபசுவாமி கோயிலில் லட்சம் தீபங்கள்.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் மனித உரிமைகள் மீட்பு செய்தியாளர் ஆர் எஃப் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மனித உரிமைகள் மீட்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.